அனைவருக்கும் வணக்கம். வர மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிவராத்திரி அன்னைக்கு முழு நேர விரதமா இருந்தா அன்னைக்கு நைட்டு நீங்க கண் விழிக்க போறீங்க அப்படின்னா நீங்க அன்னைக்கு ஃபுல் டேவே சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. விரதங்கிறது ஒரு ஒருத்தவங்களோட உடல்நிலையை பொறுத்து. அதனால நீங்க முழு ஆரோக்கியத்தோட இருக்கீங்கன்னா நீங்க முழு நேரம் சாப்பிடாம இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு கூட நீங்க விரதமா இருக்கலாம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எட்டாம் தேதி அன்னைக்கு நைட்டு ஃபுல் நைட்டுமே நீங்கள் கண் விழிக்க முடிஞ்சால் கண் விழிக்கலாம். அப்படி இல்லை என்னால் அவ்வளோ நேரம்லாம் கண் விழிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிவபெருமான பார்வதி தேவி வழிபட்ட நேரமாக சொல்லப்படுற இந்த அரை மணி நேரத்தை நீங்கள் வழிபடுறதுனால முழு இரவு கண் விழித்த பலனை அடைய முடியும். அந்த அரை மணி நேரம் எதுன்னு கேட்டிங்கன்னா பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரையும் இருக்கிற அந்த அரை மணி நேரமாவது நீங்கள் கண் விழிச்சு இறைவனை வழிபடணும். மூணாவதா வில்வ இலை, அன்னைக்கு ஒரு இலையாவது சிவனுக்கு நம்ம சமர்ப்பணம் செய்யணும். நாலாவதா நீங்க அபிஷேகம் செய்யறது ரொம்பவே நல்லது. நீங்க வீட்டுல லிங்கம் வச்சிருந்தீங்க இல்ல சிவ ரூபம் வச்சிருக்கீங்கன்னா அபிஷேகங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு அபிஷேகத்துக்கு என்னென்ன பொருட்கள் கொடுக்கறது, என்னென்ன பலன்கள் தரும்னு நான் ஒரு தனி வீடியோவா கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் கமெண்ட்ல கொடுக்குறேன், முடிஞ்சா செக் பண்ணி பாருங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னா, நீங்க வீட்டுல லிங்கமோ ஒரு சிவ ரூபமோ அல்லது சிவ படமோ ஏதோ ஒன்று வச்சிருக்கீங்க. ஆனா நீங்க நைட்டு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க காலையிலேயே, அதாவது எட்டாம் தேதி அன்னைக்கு காலையிலேயே நீங்க வீட்டுல இருக்க லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே செஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா ஒரு பூ போட்டு நெய்வேத்தியம் வச்சு பிரார்த்தனைகளை செஞ்சிடணும். இவ்வளோ நேரம் நம்ம செய்ய வேண்டியவைகள்லாம் பார்த்தோம் இல்லையா? நம்ம இனிமேல் செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல்நிலை. நீ உங்க உடல்நிலைக்கு விரதமோ இல்லை கண் விழிக்கிறதோ இருக்க முடியும்னா மட்டும் இருங்க. அப்படி இல்லாம உங்களை வருத்திட்டு எந்த கடவுளும் இருக்க சொல்லலை. அதனால அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்களால எது செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்க செஞ்சா கூட போதும். ரெண்டாவதா நீங்க கண் விழிக்கணுங்கிறதுக்காக படம் பார்க்கறது, விளையாடுறது அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல உங்க மனசை ஈடுபடுத்தக்கூடாது. சிவபெருமானுக்கு ரொம்பவே முக்கியமான இந்த நாள்ல உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறணும்னு நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய.